நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு லைக் போட்டுருங்க, அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நண்பர்கள் வந்து கமெண்ட்லேயும் கேட்டுட்டு இருந்தாங்க. சில நாட்களுக்கு முன்பு, அது பல நாட்களுக்கு முன்பு நம்ம வந்து இந்த தற்காலிக ஆசிரியர் பணியிடத்தில் சேர்ந்தவங்களுக்கு ஊதியம் கிடைச்சிதா அப்படின்னு கேள்வி வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தோம். நண்பர்கள் வீடியோவும் இப்போ வீடியோவில் போட்டு கேள்வி கேட்டுட்ருந்தோம். அதுக்கு நிறைய பேர் வந்து ஊதியமே வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு உண்டான மகிழ்ச்சியான தகவல் தான். சமூக வலைத்தளத்தில் வந்திருக்கக்கூடிய செய்தியும் சரி, பத்திரிகையிலையும் செய்தியாக வந்துருச்சு. அதுக்குண்டான அரசாணையும் பிறப்பிச்சிட்டாங்க. சரிங்களா? உங்களுக்கு தொகுப்பூதியம், சரிங்களா? அதுக்கு வந்து நிதி பாருங்கள், 109,91,52,000 நிதி வந்து அது வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. அதான் வந்து இந்த சமூக வலைத்தளத்தில் வந்துருச்சு. நீங்கள் பத்திரிகையிலையும் செய்தியாக வந்துருச்சு, அரசாணையும் விட்டுட்டாங்க. சரிங்களா? காகர்லா உஷா அவங்க வந்து அரசாணை பிறப்பித்ததாக செய்தி வந்திருக்கு. சரிங்களா? இதான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறது. 14,019 காலி பணியிட, அதாவது இருங்க, 14,019 தற்காலிக ஆசிரியர் நியமனத்துக்கு மதிப்பூதியமாக 109 கோடி ஒதுக்கீடு. 14,019 காலி பணியிடங்கள் இருக்கின்றன. ஆசிரியர்களுக்கு தொகுப்பூதியம் வழங்குவதாக 109,91,52,000 நிதிக்கு ஒப்பளிப்பு செய்து பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் காகர்லா உஷா நேற்று அரசாணை பிறப்பித்து இருக்கிறார். பள்ளிக்கல்வி தொடக்கக்கல்வித்துறையின் கீழ் உள்ள 4989 இடைநிலை ஆசிரியர்கள், 5154 பட்டதாரி ஆசிரியர், 3876 முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் என மொத்தம் 14,019 காலி பணியிடங்கள் இருக்கின்றன. சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய விஷயமா தான் அதாவது நிதி வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க தொகுப்பூதிய, அதான். அதனால் நண்பர்கள் வந்து கமெண்ட்லேயும் கேட்டிருந்தாங்க, தற்காலிக ஆசிரியர் பணியில் சேர்ந்தால் நம்ம வந்து ஊதியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு டவுட்டில் கமெண்ட்டில் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு உண்டான செய்தியும் கண்டிப்பாக ஊதியம் கிடைக்கும். சரிங்களா? நன்றி நண்பர்களே.